அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்று வெளியான முக்கியமான புதிய அறிவிப்புகளை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இது போன்ற புதிய தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது அறிவிப்பாக, தமிழகத்தில் இம்மாத இறுதிக்குள் அனைத்து பேருந்துகளிலும் பயணச்சீட்டு கருவி பயன்பாட்டுக்கு வரும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், முதல் கட்டமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திலும் விரைவு போக்குவரத்து கழகத்திலும் கடந்த ஆண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி மின்னணு பயணச்சீட்டு கருவி அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போது கருவி அறிமுகமாகி ஓராண்டை நிறைவு பெற்று விட்டது. இந்நிலையில் சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி கோட்டங்களில் முழுமையாக மார்ச் மாத இறுதிக்குள் மின்னணு பயணச்சீட்டு கருவி பயன்பாட்டுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, மகளிர் இலவச பயணத்திற்காக ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ரூபாய் 1600 கோடி வரை போக்குவரத்து கழகங்களுக்கு தமிழக அரசு ஒதுக்கீடு செய்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து சேவையை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. சென்னையில் நாள்தோறும் ஒரு மகளிர் கட்டணமில்லா பேருந்துகள் உள்பட 3232 பேருந்துகள் வரை இயக்கப்படுகின்றன. மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்துகளாக 1500 பேருந்துகள் வரை இயக்கப்படுகின்றன. சென்னை மாநகர பேருந்துகளில் பெண் பயணியர் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் மகளிர் கட்டணமில்லா பேருந்துகளை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பாக, தமிழகத்தில் கட்டுமான பொருட்களின் விலை குறைந்துள்ளது. ஜல்லி, எம்சாண்ட் ஆகியவற்றின் கட்டுமான பொருட்களின் விலை குறைந்துள்ளதால் வீடு கட்டுபவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஜல்லி வகைகளின் விலை ரூபாய் 4000-இலிருந்து 3400ஆக குறைந்துள்ளது. எம்சாண்ட், ஜிஎஃப்சி ஆகியவற்றின் விலை ரூபாய் 4000-இலிருந்து 3000ஆக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக கட்டுமான பொருட்களின் விலை உயர்வால் புதிதாக வீடு கட்டுவோர் பெரும் சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். ஆனால் தற்போது இந்த விலை குறைப்பால் சற்று நிம்மதி அடைந்துள்ளனர். அடுத்த அறிவிப்பாக, ஐயா வைகுண்டசாமி அபராத தினத்தை முன்னிட்டு மார்ச் 4ஆம் தேதி கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் அதற்கு இடையூறு ஏற்படாத வகையில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் 15/3/2025 அன்று சனிக்கிழமை பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.